அனைவருக்கும் வணக்கம். பத்துமலை முருகன் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய வரலாற்று சிற்பங்கள் நிறைந்த குகை கோவில் இது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். குகை கோயில் உள்ளே நுழைந்த உடனே முதல்ல இரண்டு மேடை அமைச்சிருக்காங்க. அந்த மேடைகளில் வெள்ளி சனி ஞாயிறுகளில் கலைஞர்கள் தங்களுடைய திறமையை இலவசமாக செய்து காட்டக்கூடிய மேடை இது. இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த அழகிய கிளிகள் எதுக்குன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இதுக்கும் ஒரு ஃபோட்டோவுக்கு அஞ்சு டாலர் செலுத்தி ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் செல்லுகின்ற நேரத்தில் கரகாட்டம் அங்கே ஒரு அரங்கேற்றமாக நிகழ்த்தப்பட்டது. வாரத்தில் மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு இந்த நாட்களில் மதியம் ஒரு மணிக்கு மேலே நாலு மணி வரை இந்த கலை நிகழ்ச்சிகள் இலவசமாக நடைபெறும். அந்த நேரத்தில் தான் நாங்கள் உள்ளே போயிருக்கிறோம். இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கார் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காகவும் குழந்தைகள் விளையாடுவதற்காகவும் வைக்கிறாங்க. இதையும் நம்ம ஓட்டி பார்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டாலர் தொகை அஞ்சு டாலர்னு அஞ்சு டாலர் செலுத்தி சின்ன குழந்தைகள் இதை சுற்றி பார்க்கலாம். இந்த குகையில் மீன்களுக்கு இரை போடுவது, பட்சிகளுக்கு தானம் செய்வது போல நீர்வாழ் உயிரினங்களுக்கும் தானம் கொடுப்பதாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இங்கு நடக்கும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் தமிழில் தமிழ் கடவுளுக்காகவே நடத்தப்படுகின்றது என்பது சிறப்பு. இப்பொழுது இந்த மேடைக்கு அருகில் நாங்கள் செல்லுகின்ற இந்த பாதை தான் குகை கோயிலுக்கு செல்லுகின்ற பாதை. இங்கே அனைத்து சிற்பங்களும் வடித்து கதை தத்துவத்தோடு வைத்திருக்கின்றார்கள். இந்திய ஆலயங்களில் எப்படி நாம் ஒவ்வொரு கடவுளினுடைய மூர்த்தியை எடுத்துச் செல்வதற்கு வாகனங்கள் அமைத்திருப்போமோ அதே போல கருட வாகனம், ஆஞ்சநேய வாகனம், காமதேனு வாகனம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம் என்று அனைத்து வாகனத்தையும் இந்த விசேஷ நாட்களில் பயன்படுத்துவதற்காக செய்து வைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நடன விநாயகர் நின்று கொண்டிருக்கும் விநாயகர் இருக்கிறாரு. அது கூட உள்ள ஒரு தெப்பக்குளமும் குபேர கடவுளையும் அந்த குளத்துக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. அதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மற்றும் ஆமைகள் ஒரே இடத்தில் இருக்கின்றது. அதற்கு நடுவில் ஒரு உண்டியல் மாதிரி வச்சிருக்காங்க. அங்கே நம்ம கையில் இருக்கக்கூடிய சில்லறை காசுகளை அந்த பாத்திரத்தில் சரியாக போட்டால் நாம் நினைக்கின்ற காரியம் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையும் இங்கே நிகழ்கின்றது. இந்த இடத்திலும் அந்த மீனுக்கு கொடுக்கக்கூடிய இரையை பணம் கொடுத்து வாங்கி அந்த மீன்களுக்கு நாம் உணவாக கொடுக்க முடியும். அதையும் ஒரு ஐதீகமாக பின்பற்றி கொண்டு வருகின்றார்கள். எந்த ஒரு கோயிலுக்குள்ள நம்ம போறக்கு முன்னாலேயும் ஒரு சிறு தானமாவது செய்துவிட்டு போக வேண்டும் என்ற ஐதீகத்தை இங்கே கடைபிடிக்கப்படுகின்றது.
மீனுடைய சிற்பம் மற்றும் பார்வதி தவம் செய்யும் கோலம், அதைத் தொடர்ந்து முருகன் ஆறு தாமரைகளில் பிறந்ததற்குண்டான அனைத்தும் ஓவியமாக அல்ல, சிற்பமும் சுவற்றில் ஓவியத்தோடு சேர்த்து வரைந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த குகை முழுவதும் தமிழனுடைய அனைத்து வரலாற்றையும் சிற்பமாக வடித்து கதையாக மக்களுக்கு உணர்த்துகின்றார்கள். பார்வதி தம்பதி சமேதரோட மலை மீது தன்னுடைய காளை வாகனத்துடன் அமர்ந்திருக்கின்ற சிற்பமும், அதே போல ஸ்ரீராமச்சந்திர பெருமாள் திருமண கோலத்தில் அமர்ந்திருக்கிறார். அதை தமிழில் பொறித்து அதற்கு விளக்கமும் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே கோகுல கிருஷ்ணனை சிலை வடித்து வைத்திருக்கின்றார்கள் பசுவுடன். அதைத் தொடர்ந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, ஆதிசேஷன் என்கின்ற நாகம் விஷ்ணு பகவானின் படுக்கையாக இருக்கும்படி அதன் மேல் விஷ்ணுவுடைய சிற்பத்தை பாற்கடலில் இருப்பது போல் தத்ரூபமாக வடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர் என்று அனைத்து நம்முடைய தமிழ் புலவர்களுடைய சிற்பங்களையும் நடராஜ பெருமாளது சிற்பத்தையும் வடித்து வைத்திருக்கின்றார்கள். எங்களுடைய சிலம்ப குழுவில் ஒரு மாணவி ஐந்து வருடமாக பரதம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். திரு கே பி விஸ்ருதா பரதக்கலை முத்திரையில் நடராஜ பெருமாளுக்கு வணக்கம் செலுத்துகின்றார். அவர்களுக்கு நன்றி. குரு தட்சிணாமூர்த்தியின் சிலை சீடர்களோடு, அதைத் தொடர்ந்து மாரியம்மனின் சிலை, மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அவர்களது சிலை, மகாபாரதத்தில் கிருஷ்ணர் தேரோட்டுகின்ற நிகழ்வை அப்படியே தத்ரூபமாக சிலை வடித்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு வரலாற்றை கருத்தோடு படிப்பதை விட சிலை வடிவமாக பார்க்க கிடைப்பது மிக அரிய வாய்ப்பு. விநாயகப் பெருமான் அவருக்கு நடக்கக்கூடிய ஆராதனைகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும், அதே பத்துமலை முருகனுடைய கோயில் சிற்பத்தையும் மலையோடு சேர்த்து வடிவமைத்து உள்ளே சிலை வைத்திருக்கின்றார்கள். தசவதார மூர்த்தியான ஸ்ரீ விஷ்ணு பகவானது பத்து அவதாரங்களையும் சிலைகளாக வடித்து அதன் பெயர்களையும் அதில் பொறித்து வைத்திருக்கின்றார்கள். பார்க்கின்ற அனைவருக்கும் மிக எளிமையாக விஷ்ணு பகவானது தசவதார மூர்த்தியின் தன்மையை எளிமையாக உணர முடியும். திருப்பதி வெங்கடாசலபதி அவருடைய மனைவி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்களுடைய சிலையையும் மிக அருமையாக செய்து வைத்திருக்கின்றார்கள். நம்மளுடைய இதிகாசமும் வரலாறும் கடல் கடந்தும் இன்றும் சிலை வடிவிலும் குகை வடிவிலும் பேசப்பட்டு வருகின்றது என்பதற்கு இந்த குகை ஓவியங்கள் ஒரு சான்றாக இன்றும் அந்த நாட்டில் விளங்குகின்றது. இது முருகப்பெருமானது திருக்கல்யாணம் நடந்த நிகழ்வு திருத்தணி மலையினுடைய வடிவத்தையும் திருமணம் நடந்த இடத்தையும் குறிப்பதாக இந்த சிலை வடிவத்தை அமைத்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து வேடுவ வேடத்தில் அவர் வந்து வள்ளியை திருமணம் செய்து கொள்ள நடத்திய காதல் நாடகத்தையும் இங்கே சிற்பமாக வடித்து வைத்திருக்கின்றார்கள். அதன் அருகிலேயே அவ்வை பாட்டியிடம் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட அந்த அவ்வை பாட்டின் கதை தத்துவத்தையும், கடல் நடுவே இருக்கின்ற ஐந்து தலை நாகத்தின் தலை உச்சியில் ஏறி கலிங்க நர்த்தனம் ஆடிய விஷ்ணு பகவானது சிற்பத்தை தத்ரூபமாக சிலை வடிவில் அமைத்து வைத்திருக்கின்றார்கள். முருகப்பெருமானது இரண்டாவது திருமணம் வள்ளியம்மையை மணந்த திருப்பரங்குன்ற மலையின் ஓவியத்தையும் அதே இடத்தில் அந்த திருமண நிகழ்வை சிற்பமாகவும் வடித்து வைத்திருக்கின்றார்கள். இதன் அருகிலேயே இவரை எதிர்த்து போரிட்ட இடும்பன் என்ற அரக்கன் குகையும் அந்த போர் நடந்த நிகழ்வுகளையும் நாம் உணரும் வண்ணத்தில் சிற்பம் வடித்து, தொடர்ந்து ஆண்டி கோலத்தில் முருகன் அமர்ந்திருப்பது, தாய் தந்தையுடன் ஒன்றாக இருந்து அந்த கனிகளுக்காக சண்டையிட்டது, மலைக்கு சென்ற ஓவியங்கள் அனைத்தையும் மிக அருமையாக மக்கள் அந்த கதையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு இங்கே சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரே இடத்தில் ராமாயணம், மகாபாரதம், தசவதாரம், திருவிளையாடல், முருகனுடைய ஆறுபடை பெருமையையும் சிற்பமாக வடித்து இந்த குகை ஆலயத்தில் வைத்திருக்கின்றார்கள். யார் மலேசியா வந்தாலும் இந்த பத்துமலை முருகன் ஆலயத்தையும் அதன் அருகில் இருக்கக்கூடிய இந்த குகை ஓவியத்தையும் குகை கோயிலையும் நிச்சயமாக தரிசிக்க வேண்டும். அதன் வெளியே வந்தவுடன் ஒரு பறவைகள் காப்பகம், பறவைகள் சரணாலயம் என்று கூட கூறலாம். இந்த பறவைகள் மிகவும் சுதந்திரமாக மனிதர்களோடு மனிதர்களாக பழகுகின்றது. இங்கே மயில்கள், சேவல், கோழி என்று பலதரப்பட்ட பறவை இனங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றது. இந்த மாலை நேரத்திலே அந்த மயில்கள் தோகை விரித்து கொண்டு ஆடிய காட்சிகள் மிகவும் அருமையாக கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருந்தது. இதே இடத்தில் சேவல் கொடியோன் என்று கூறக்கூடிய முருகப்பெருமானது சேவலையும் மயிலையும் ஒரு சேர கூவ காட்சி தந்தது எங்களுக்கு ஒரு வரம் கொடுத்தது போல் இருந்தது.
மாஸ்டர் வெளியே ஒண்ணு கூட வெடிக்க மாட்டேங்குது.
நீங்கள் வந்த நேரம் இங்கே பாரு, இந்த எல்லா மயிலும் விரிச்சுக்கிற தொகை இங்கே வாரு, அழகு அழகு. இது பயிர் பயிர் இரு.
முருகப்பெருமானது வாகனங்களில் மிகவும் சிறப்பித்து கூடக்கூடிய காவலாக இருக்கக்கூடியது ஒன்று மயில், மற்றொன்று சேவல். இந்த சேவலையும் மயிலையும் ஒரே இடத்தில் ஒரு சேரக் கண்டு அது கூவியது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தது போல் இருந்தது. ஒரு போட்டிக்காக கோவையிலிருந்து சென்றிருந்த நாங்கள் இந்த சுற்றுலா பயணத்தையும் மிகவும் ரசித்து ஆனந்தத்தோடு இறை வழிபாடும் செய்து சுற்றுலாவையும் கண்டு மிக மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றோம். இந்த அமைப்பிற்கு எங்களுடைய பதிவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அழகிய சுற்றுலா ஸ்தலத்தோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.
நல்லா இருந்துச்சா? நல்லா சூப்பரா. சாயந்தரம் போட்டுக்கு போகலாமா? ஆ, ஸ்விம்மிங் பூலா? கடலை கொண்டு போய் போட்டுறாரு உன்னைய.